தூத்துக்குடியில் உள்ள பெரியதாழை மீனவ கிராமத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக மூன்றாயிரம் குடும்பங்களுக்கு வீடு தேடி சென்று சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வழங்கப்பட்டது. தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதியில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக குடிநீர் தட்டுப்பாடு உள்ள கிராமங்களுக்கு சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் இலவசமாக வழங்கப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக சாத்தான்குளம் தாலுகா பெரியதாழை மீனவ கிராமத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் பொறுப்பாளர்கள் வீதி வீதியாக சென்று இலவசமாக குடிநீர் வழங்கினர். அப்போது அங்கு நின்ற பெண்கள் தங்கள் பகுதிகளுக்கு பத்து நாட்களுக்கு ஒரு முறைதான் கூட்டு குடிநீர் வருவதாகவும், போர் தண்ணீரை பயன்படுத்துவதால் தங்களது பகுதியில் நூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு சிறுநீரக பாதிப்பு ஏற்பட்டிருப்பதாகவும் வேதனை தெரிவிக்கின்றனர். அப்போது அங்கு நின்ற மூதாட்டி ஒருவர் தவெக பொறுப்பாளர்களிடம் ஓட்டுக்காக தண்ணீர் தருகிறீர்களா என்று கேட்டார். அதற்கு ஓட்டுக்காக இல்லை, மனசாட்சியுடன் தருகிறோம் என்று தவெக நிர்வாகிகள் கூறினர்.
இங்கே வந்து அந்த உப்பு தண்ணி பா பாதிப்பால் நிறைய பேருக்கு கிட்னி அதில் மட்டும் உப்பு சார்ந்த நோய்களால் தொடர்ந்து பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. இதுக்கான தீர்வு வந்து இதுவரையும் எந்த இதுவுமே இல்லை. அதுமாதிரி அரசாங்க தர சார்பில் தர வேண்டிய குடிநீர் வசதியை முறையான இதில் வரல. எங்களுக்கு பதினஞ்சு நாளைக்கு ஒரு வட்டம் இல்லை முப்பது நாளைக்கு ஒரு வட்டம் தான் தண்ணி வருது போல். அது போக வெளியே இருந்து பணம் கொடுத்து தான் வந்து இது பண்ணுறாங்க. இப்போ இதை நம்ம தளபதி அவர்களோட இதில் ஏன்னா ஒவ்வொரு ஊராக போங்க, மக்களுக்கான பிரச்சனையை கேளுங்க, மக்களுக்கான இதை பார்க்க சொன்னதுனால அதன் அடிப்படையில் நாங்கள் தொடர்ந்து வந்து இப்போ ஸ்ரீவைகுண்டம் தொகுதியை வந்து முழுவதும் ஒரு பதினஞ்சாயிரம் மக்களுக்கு தண்ணிகளை வந்து தொடர்ந்து குடும்பங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். இப்போ பெரியதாழையில் தான் அதிகமாக வந்து நம்ம வந்து கொடுக்க வேண்டிய நிலையில் இருக்கோம். ஏன்னா வந்து பாதிப்புங்கிறது அதிகமாக இருக்குது. இது தொடர்ந்து நாங்கள் இது பண்ணிகிட்ருக்கோம்.